எல்லாருக்கும் வணக்கம் தேங்க்யூ பயங்கரமா இருக்கு ஏவி தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் ஆல்சோ ஃபார் தி ஸ்பெஷல் ஏவி சில விஷயங்கள் பார்க்கும்போது நம்ம மேலே நம்மளுக்கே ஏ இது நம்ம தானே அப்படின்னு ஒரு ஒரு ஜாலி ஆகிடும்ல அந்த மாதிரி பார்க்கும் பார்க்கும்போது தேங்க்ஸ் ஆஃப் ரத்னம் ஃபார் திஸ் லவ் ஆன் மீ அண்ட் தேங்க்யூ ஹரி சார் அண்டு இதில் அந்த ராஜா சார் பார்க்குற ஷார்ட்டில் வந்து அன்றைக்கி ஸ்டுடியோ வந்து விஷாலாக எடுத்தார் ப்ரதர் இங்கே நில்லி இப்படி நில்லி என்ன பண்ணுறாருன்னு தெரியல பார்த்து இதில் வந்துருச்சு எல்லாமே தேங்க்யூ டாலிங் தேங்க் யூ ஃபார் தேட் அண்ட் ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருக்குமே நன்றி இந்த அக்கேஷன் நான் யூஸ் பண்ணிட்டு எல்லாருக்கும் ப்ரெஸ்க்கும் வீடியோக்கும் எல்லாருக்குமே ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அந்த நேஷ்னலோடு எனக்கு வந்ததுக்கும் உங்கள் எல்லோருடைய அன்பும் ஆதரவு தான் காரணம் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி புஷ்பா படத்துக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டாக இருக்கட்டும் எல்லாம் நான் ஸ்டார்டிங் இது வரைக்கும் எந்த பாடல் பண்ணாலும் எந்த படம் பண்ணாலும் அந்த கொடுக்குற அந்த ஒரு சப்போர்ட் தான் எப்பயுமே ஒரு கலைஞனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம் ஸோ அதுக்கு ஃபார் ஆல் டு ஆல் தி மீடியா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஆல் தி ப்ரெஸ் அண்ட் ஆல் த சேனல் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் டு ஆல் மை ப்ரொடியூசர்ஸ் ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸஸ் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே நன்றி அப்புறம் கமிங் டு ரத்னம் ஐ ஹேட் எ கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம் ஒர்க் ஹரி சார் கூட நான் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம் இது ஆறாவது படம் நாங்கள் பண்ணுறது ஃபஸ்ட் ஸ்டார்டிங் ஃப்ரம் ஆறு ஸ்டார்டிங் ஆறு இது வந்து படம் நம்பர் ஆறு ஸோ ஆறு சிங்கம் சிங்கம் டூ அண்ட் வேங்காய் அண்ட் சாமி ஸ்கொயர் அண்ட் நவ் திஸ் ஒன் ஸோ எவ்ரி டைம் இட்ஸ் லைக் எல்லோரும் சொல்லுற மாதிரி ஹரி சார் உங்களை சொல்லிட்டு ஸோ ஆறாவது வாட்டி நம்ம இணைந்து வேலை செய்கிறோம் அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா எப்பவுமே வந்து டேரக்டர் டேரக்டர் தான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கதை எழுதி ஒரு படம் உருவாகிறதுக்கு காரணமே வந்து அந்த கதை யார் எழுதுகிறாங்களோ அது மோஸ்ட் ஆஃப் தி கேசஸ் டேரக்டரை எழுதுறதுனால த டேரக்டர் இஸ் அ மெயின் ரீசன் பிஹைண்ட் ஹோல் ப்ராஜெக்ட் ஹேப்பனிங் ஏன்னா அவங்க வந்து கதை எழுதி அவங்க ஒரு ஹீரோவுக்கு அதை வந்து ஓகே பண்ணி ப்ரொடியூசருக்கு எல்லாம் பண்ணுறதுனால தான் மற்ற டெக்னீஷியன்ஸ் எல்லாமே அதுக்கப்புறம் வர மியூசிக் டேரக்டராக இருக்கட்டும் சன் மாஸ்டர் கோரியோகிராஃபர் எடிட்டர் கேமராமேன் எல்லாருமே அதனால் எப்பயுமே வந்து ஒரு பெரிய கைத்தட்டில் டைரக்டருக்கு கண்டிப்பாக நம்ம கொடுத்து ஆகிடும் பிஃபோர் ஸ்டார்டிங் எனி திங் ஸோ ஸோ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கூட இல்லை ஆறாவது வாட்டி நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணுறோம்னா அவ்வளோ நம்பிக்கை அவ்வளோ லவ் மேலே வச்சது ரொம்ப ரொம்ப நன்றி ஹரி சார் ஹரி சார் வந்து டேரக்டருங்கிற மேட்டரும் தாண்டி எங்கள் எங்க எங்கள் ஒரு ஃபேமிலி மாதிரி அவர் ஸோ அவங்க ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி எல்லாமே ரொம்ப க்ளோஸ் பல வருஷமாக எங்களுக்கு தெரியும் அண்ட் ஹி ஹாஸ் த லவ் அண்ட் எஃபெக்ஷன் டு வேர்ட்ஸ் எவ்ரி ஒன் அண்ட் ஐ திங்க் தட் பாண்டிங் ஆல்சோ ரிஃப்ளெக்ட்ஸ் இந்த ஒர்க் அதனால தான் நாங்கள் பண்ணுற எல்லா படங்களும் சரி ஒவ்வொரு பாடலும் வந்து எல்லாருக்கும் எல்லாரும் ரசிக்கிற விதமாக அது அமையுது அண்ட் படங்களும் நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு பண்ணுறோம் அண்ட் ரத்னம் பற்றி சொல்லணுன்னா ஹரி சார் பண்ணுற படங்களே இது ரொம்ப வித்தியாசமான படமாக அமைஞ்சிருக்கு அவர் முதல் நாள் எனக்கு கதை சொன்ன உடனே அதோடய கதை நான் அவங்ககிட்ட சொல்ல முடியாது ஆனால் பயந்துட்டார் அதோட கோர் ஸ்டோரி வந்து ரொம்ப எமோஷனாக ரொம்ப டச்சிங்காக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எழுதியிருக்காரு ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ ஐ ஹேட் கிரேட் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஐ நோல் ஒர்க்கிங் ஆன் திஸ் ஃபில்ம் அண்ட் லைக் ஐ சைட் ஆறாவது வாட்டி ஹரிசார் கூட ஒர்க் பண்ணுறேன் அண்ட் மை டார்லிங் பிரதர் விஷால் கூட வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் யூ ஒர்க்கிங் நிறைய வாட்டி நாங்கள் ஒர்க் பண்ண வேண்டியது ஏதோ டைம் லைன் அது இதுன்னு சொல்லிட்டு அமையாமே இருந்தது அது ஃபைனலாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம் அதுவும் எங்களுக்கு எங்கள் ரெண்டு பேருக்குமே பிடிச்ச ஒரு டேரெக்டர் ஹரிசார் கூட நாங்கள் சேர்ந்து இணைந்து ஒர்க் பண்ணுறதுங்க ரெண்டு பேருக்குமே ஒரு சந்தோஷம் ஒரு கமர்ஷியல் மாஸ் படமாக மட்டுமே இல்லாமல் ரொம்ப இமோஷனல் அண்ட் ஆல்சோ என்டர்டெய்னிங் வித் ஆக்ஷன் இருக்கிற ஒரு படத்தில் ஒர்க் பண்ணி ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் ஸ்டோன் பெஞ்ச் ஃபிலிம்ஸ் சந்தானம் சார் ரொம்ப ரொம்ப கார்த்திகேயன் சந்தானம் சார் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் யூ ஹவ் ஒன் ஆஃப் தி மோஸ்ட் டீசென்ட் ப்ரொடியூசர்ஸ் தட் ஆஃப் மேட் அதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நீங்கள் போடுற அந்த கோவா பேண்ட்ஸும் அந்த ஷர்ட்டும் போட்டு நீங்கள் வருவீங்களே அந்த லுக்குக்கே வந்து நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா டூன் போடலான் இருக்கேன் அந்தளவுக்கு அவர் கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு பிடிச்சிருக்கு ஸோ யோகி பாபு சார் நானும் உங்களுடைய ஒரு ரசிகன் நீங்கள் ஸ்க்ரீனில் வரும்போது நீங்கள் வந்த நீங்கள் வந்த உடனே சிரிக்க ஆரம்பிச்சுடுவோம் அப்புறம் தான் நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு தான் கேட்குறோம் ஸோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து ரசிகர்கிற ரசிகர்களை வந்து சம்பாதிச்சிட்டீங்க ஸோ சார் உ உங்களோட கேரக்டரும் சரி உங்களோட உங்களோட ஸ்க்ரீன் பிரசன்ஸும் சரி வேறு லெவல் சார் அதுவும் இந்த படத்தில் வந்து நான் ஹரிசர்கிட்ட சொன்னேன் முழுக்க முழுக்க ஹீரோதும் உங்கள்தான் இருக்கிற டிராவல் வந்து அது வந்து எக்ஸ்ட்ரானரியாக வந்திருக்கு படத்தில் அது வந்து இல்லை அது அது எதுவும் சொல்ல வேண்டியது சார் நான் டியூன் போட்டு காட்டுறதுக்கே ரொம்ப யோசிப்பேன் இதில் கதை சொல்லுவேன் ஓ அது வந்து த வே த ஸ்க்ரீன் கம் அண்ட் உங்கள் ரெண்டு பேருடைய அந்த ப்ரெசன்ஸ் வந்து பயங்கரமாக இருக்குது ஸோ தேங்க்ஸ் டு யூ அண்ட் தினேஷ் மாஸ்டர் ஒன் ஆஃப் மை மோஸ்ட் ஃபேவரட் கொரியோகிராஃபர்ஸ் ஸோ இந்த படத்தில் கலக்கிருக்கீங்க நீங்கள் எல்லா படமும் தான் கலக்குவீங்க அண்ட் சுகுமார் சார் யன் கிரேட் ஜாப் ஆன் திங் இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன் அது என்னன்னு நான் சொல்ல முடியாது ஆனால் ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸ் இருக்குது அந்த சொல்லிள் ஆ அந்த ஒரு சிங்கிள் ஷாட்டில் வந்து ஒரு பெரிய சேஸ் அண்ட் ஃபைட் எடுத்திருக்காங்க அது வந்து சேஸ்ன்னு சொல்ல முடியாது வெறும் சேஸுன்னு சொல்ல முடியாது வெறும் ஃபைட்டுன்னு சொல்லும் வெறும் சீனு சொல்லணும் ஒரு சீனாக ஸ்டார்ட் ஆகி ஒரு சேஸாக மாதிரி அது ஒரு ஃபைட்டாக மாதிரி திருப்பி சேஸாக மாதிரி திருப்பி ஃபைட்டாக மாதிரி திருப்பி ஒரு எமோஷனாக மாறும் அது எப்படி தான் நீங்கள் பிளான் பண்ணீங்களோ எப்படி தான் நீங்கள் எடுத்தீங்களோ விஷால் நீங்கள் எப்படி தான் பண்ணிங்களோ அதில் உள்ள எல்லாருக்குமே வந்து பயங்கர ஹெவி ரிஸ்கோடு தான் பண்ணாங்க அதுக்கு எல்லாருக்குமே வந்து பயங்கரமான ஒரு கைத்தட்டை நம்ம கொடுத்தே ஆகணும் ஐ திங்க் டில் டுடே திஸ் ஒன் ஆஃப் தி லென்தியஸ்ட் எனக்கு தெரிஞ்சு திஸ் ஒன் ஆஃப் தி லெந்தியஸ்ட் சிங்கிள் ஷாட் ரா சிங்கிள் ஷாட் ரா சிங்கிள் ஷாட் ஏன் சொல்கிறேன்னா நம்ம நிறைய ஹாலிவுட் ஃபிலிம்ஸ் எல்லாம் கூட பார்ப்போம் நிறைய சிங்கிள் ஷாட்ஸ் பார்த்துருக்கோம் பட் லாட் ஆஃப் சிங்கிள் ஷாட்ஸ் ஆர் ஸ்டிச் டுகெதர் இல்லையா சுங்க லைக் இங்கே எந்தி ஒரு பாட் அது தெரியாமல் ஸ்டிச் பண்ணுறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும் இது நான் ஏன் சொல்ல விரும்புகிறேன்னா ஒரு மியூசிக் கம்போஸராக அந்த சீனை நான் ரொம்ப ரொம்ப அந்த என்டையர் சீக்வன்ஸ் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணும்போது மறுபடியும் மறுபடியும் அது போடுங்கன்னு பார்த்து ரசிச்சிட்டே இருந்தேன் நானே ஒரு ரசிகன் ஆகிட்டேன் அதுக்கு అది ఏన్ సింగ్ ఈస్ వెరీ పర్ఫెక్ట్ వి టెన్ టు అజ్యూమ్ దట్ ఇట్ ఈస్ డన్ విత్ లాడ్ ఆఫ్ టెక్నాలజీస్ టెక్నాలజీ పుట్టుగెదర్ ஒரு டெக்னிக்ஸ் புட்டுக்கதை பட் நோ இது வந்து ரியலாகவே ரோவாகவே ஒரே கேமரா அது வந்து போகும் அது திடீர்னு பறக்கும் திடீர்னு ட்ரோனாகும் திடீர்னு கீழே வரும் எப்படி எப்படி பண்ணாங்கன்னு மெஸ்மரைஸ்டு அண்ட் ஹரி சாருக்கு வந்து ஒரு ஸ்பீடு இருக்குது ஸ்பீடு இருக்குன்னு சொல்கிறாங்களே நானாக நான் இப்போ சொல்கிறேன் அந்த ஸ்பீடு வந்து அவர் நடக்கிறதுலேயோ பறக்கிறதுலையோ போகிறதுலையோ வர்றதுலோ மட்டும் இல்லை அவர் சிந்தனையிலும் இருக்குது அவர் மேக்கிங்லையும் இருக்குது அவரோட அன்புலேயும் அந்த ஸ்பீடு இருக்குது எல்லாத்துலையும் அந்த ஸ்பீடு இருக்கிறதுனால தான் அவர் ஸ்பீடாக போயிட்டே இருக்கார் சார் இது நீங்கள் பண்ணதுலேயே ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு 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 என்ன பண்ண ஒரு ப்ராஜெக்ட் இது நீங்கள் பண்ணதுலையே ரொம்ப ரொம்ப நன்றி சார் ஹேட் கிரேட் டைம் அண்ட் டார்லிங் விஷால் பிரதர் யூ ஹவ் அவுட் டன் யுவர் செல்ஃப் பியூட்டிஃபுல் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் ஃபைட் அது கூட ரொம்ப ஈஸி கிடையாது இந்த படத்தில் வந்து அவ்வளோ ஃபைட்ஸ் அவ்வளோ ஆக்ஷன் அவ்வளோ சென்டிமெண்ட் எல்லாமே வந்து கலக்கியிருக்காரு அண்ட் என்னமோ நம்ம நெக்ஸ்ட் ஒரு பாய் மாதிரியே இருப்பார் படம் முழுக்க ஸோ அந்த மாதிரி பண்ணது எல்லாருக்குமே நன்றி அண்ட் பிரியா பவானி சங்கர் அவங்களும் ரொம்ப எக்ஸ்ட்ரா நடிச்சிருக்காங்க ஸோ தேங்க்ஸ் டு ஈச் அண்ட் எவ்ரி ஒன் அண்ட் ஐ ஹோப் யு ஆல் லவ் ஆல் தி சாங்ஸ் அண்ட் இன்னொன்று இந்த படத்துடைய பாடல்கள்லாம் நாங்கள் ரெண்டு ரிலீஸ் பண்ணிணோம் மற்ற பாட்டு எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமாக நாங்கள் பண்ணாது எப்படின்னா அவர் படம் ஷூட் பண்ண போது ஒரு ஒரு மௌண்டேஜாக பார்த்து எல்லாமே வந்து சுச்சுவேஷ்னல் சாங்ஸ் ஸோ அவர் ஷூட் பண்ண ஷூட் பண்ண அந்த சீன் பார்த்து எடிட் பண்ண சீக்வன்ஸ் பார்த்து அப்படி தான் நாங்கள் சாங்ஸே பண்ணோம் அந்த ப்ராசஸ் தான் நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் ஸோ அந்த சாங்ஸ்லாம் இப்போ நாங்கள் அதனால தான் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம் அது இப்போ ரிலீஸும் பண்ண போகிறோம் பட் படத்தோடு பார்க்கும்போது உங்களுக்கு ஐ திங்க் யூ வில் ரீலி ரிலி என்ஜாய்

ஏன் சார் பத்தொன்பது வருஷம் காத்து ஒரு காத்திருப்பு அவருக்கு வந்து ஒரு சாங் கொடுக்கறதுக்கு எல்லா மாஸ் ஹீரோஸுக்கும் நீங்க குடுத்துட்டீங்க மாசான பாட்டுகள் ஆனா பத்தொன்பது வருஷம் காத்திருந்து இப்பதான் அவருக்கு வந்து கேள்விதான் நீங்க தூண்டி விடுறீங்களா இல்ல சில வாட்டி வந்து இதுக்கு தான் நம்ம எல்லாம் சேரணும்னு இது சில எழுதி வச்சிருக்கோம் நினைக்கிறேன் வேன் வீஆர் ஆல் அலைன் யூனோ ஆல் த எனர்ஜிஸ் ஆர் அலைன் ஃபார்ட் பர்பஸ் அண்ட் அதுதான் நான் சொன்னேன் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம் பண்ணும்போது அது எங்களுக்கு பிடிச்ச டேரெக்டர் ஹரி சார் அதே மாதிரி ஸ்டோன் பெஞ்ச் போட்டு பாருங்க பேண்ட் எல்லாம் கூட சூப்பராக போட்டு வந்திருக்காரு இப்படிப்பட்ட எல்லோரும் கூட ஒர்க் பண்ணணும்னு எழுதி வச்சிருக்கேன் அதுவும் பண்ணுறேன் அன்னைக்கு வந்து நீங்கள் இந்த பிளாக் சாரீ கட்டிட்டு வந்து நீங்கள் வந்து எங்கள் ஏங்கர் பண்ணணுன்னு வரை எழுதி வச்சுருக்கேன்